நண்பர்கள் வணக்கம். irumunai kathi சேனலுக்கு அன்புடன் இருக்கிறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இஸ்ரேல் காசா இவங்க ரெண்டு பேருக்கு இடைப்பட்ட இந்த பிரச்சனைக்கு ஒரு பீஸ் டீல் வந்து கையெழுத்தாச்சு. இதனால் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவங்க சைடில் இருந்து ஹமாஸ் பிடிச்சி எடுத்துகிட்டு போனால் இஸ்ரேல் ஹாஸ்டேஜஸ் ஒரு இருபது பேரும், இஸ்ரேலோட சிறையில் இருந்த கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு பேருக்கு மேற்பட்ட பிரிசனர்ஸை வந்துட்டு ரிலீஸ் பண்ணுச்சு இஸ்ரேல். ஸோ இந்த பீஸ் பிளானில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீஸ் பிளான் ஏற்படுத்துறதே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பை வந்து பயங்கரமாக பெருமையாக பேசுறதுக்காக அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதில் நிறைய ஆக்வர்டான விஷயங்களும் இருக்குது. ஒரு ஒரு தலைவர்களும் வந்துட்டு ட்ரம்ப்பை எப்படி பெருமையாக பேசினாங்க. ஒரு சில தலைவர்கள் வந்து அதை தாங்கிக்க முடியாமல், அதாவது சிரிப்பை அடக்க முடியாமல் இருந்தாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் நடந்திருக்கு. ஸோ அது சுவாரஸ்யமாக இருக்கும், அதை நம்ம இந்த வீடியோவில் சொல்கிறேன். அது போக இந்த பீஸ் பிளானில் சில குளறுபடிலாம் இருக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. அதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். அங்கே வீடியோக்குள்ளே போவோம். சரி, காசாவில் யூஎஸ் கவர்மெண்ட்டு கொண்டு வந்திருக்கும் இந்த சீஸ்ஃபயர் பிளான் பற்றி நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். அதாவது இது கொஞ்சம் தெளிவில்லாத ஒரு விஷயமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பர்ட்லாம் சொல்கிறாங்க. முதல்ல சீஸ்ஃபயர் பிளானோட நிலை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, யூஎஸ் கவர்மெண்ட்டோட ப்ரெஷரில் ஹமாஸும் இஸ்ரேலும் இந்த சீஸ்ஃபயருக்கு முதல் ஃபேஸுக்கு ஒத்துக்கிட்டுச்சு அப்படின்னு தான் சொல்ல வருது. இது ஒரு பெரிய விஷயமாகவும் பார்க்குறாங்க. ஆனால் இந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இல்லை அப்படின்றது வந்து சொல்லப்படுது. இந்த தெளிவின்மையால் நிறைய விஷயங்கள் ஒரு நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கப்படுது. இதனால் திரும்பவும் வந்து அவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து ஃபைட் வரலாம் அப்படின்னு பயப்படுறாங்க. முதல் ஃபேஸு அக்ரிமெண்ட்டை ஒத்துக்கிட்டது முக்கியம்தான். ஆனால் பீஸுக்கு இன்னும் நிறைய சிக்னிஃபிகண்டான இஷ்யூலாம் வந்து சால்வ் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ரெண்டு பக்கமும் டீலை கீப் பண்ணுறது தான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா பேசுகிறாங்க. இஸ்ரேல் வந்து முழுசாக வித்ட்ரா பண்ணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஹமாஸ் உடைய முக்கியமான கோரிக்கையை வந்து முழுசாக காசாலேருந்து வித்ட்ரா ஆகணும் அப்படின்றது தான். காசா பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு கிலோமீட்டர் நீளமும் பத்து கிலோமீட்டர் அகலமும் உள்ள ஒரு பகுதி. இஸ்ரேல் ஆர்மி இப்போ பெரும்பாலான காசாவோட பகுதியை வந்து கண்ட்ரோல் பண்றதா வந்து சொல்றாங்க. பிரசிடென்ட் donald trump பீஸ் அக்ரிமெண்ட் படி இஸ்ரேல் காசாவை வந்து கண்ட்ரோல் பண்ணவோ அல்லது அனெக்ஸ் பண்ணவோ கூடாது அப்படின்றது தான் அந்த டீல். ஹாஸ்டேஜை விடுவிக்கப்பட்டால் இஸ்ரேல் ட்ரூப்ஸ் வந்து உடனே வித்ட்ரா பண்ணணும் அப்படின்றதும் இந்த டீலில் இருக்குது. ஆனால் இப்போது ரிப்போர்ட் படி என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, இஸ்ரேலோட ட்ரூப்ஸ் வந்து பார்ஷியலாக தான் வித்ட்ரா பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வித்ட்ராவல் வந்து ஃபுல்லாகவே நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த மீதி ஹாஸ்டேஜஸ்லாம் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஃபுல்லாக வித்ட்ரா பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னதாக பேசப்படுது. ஆனால் இனிஷியல் வித்ட்ராவல், அதாவது ஒரு எல்லோ லைன், இந்த டயக்ராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதில் இருக்கிற அந்த எல்லோ லைன் வரைக்கும் தான் அங்கே இஸ்ரேல் காசாவோட பாதி பகுதியை கண்ட்ரோல் பண்ணுது. அக்ரிமெண்ட் படி இன்டர்நேஷ்னல் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ் வந்த பிறகு ரெட் லைன் இருக்கு பாருங்க, இந்த ரெட் லைன் வரைக்கும் வித்ட்ரா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது முதல்ல அவங்க இப்போ வந்து இப்போதைக்கு அவங்க வித்ட்ரா பண்ணுற இடம் வந்து அந்த எல்லோ லைனு. இன்டர்நேஷனல் ஃபோர்ஸ் வந்ததுக்கப்புறம் ரெட் லைன் வரைக்கும் போவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் நியூ டிரான்சிஷனல் அத்தாரிட்டி கிட்ட காசா கண்ட்ரோலில் போனதும் இன்னும் பின்வாங்கி போவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதுக்கு டைம் லைனும் எதுவும் சொல்லலை. இந்த அக்ரிமெண்ட் படி நான் இவ்வளோ நாள் இவ்வளோ நாளுக்கு அப்புறம் அந்த நாங்கள் ரெட் லைனையும் தாண்டி எங்களுடைய இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு டைம் லைனும் அதில் போடலை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஃபைனல் வித்ட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் இடையில வந்து டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில் இருந்தே வந்து இருக்கிற பஃபர் ஜோனை வந்து போலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பஃபர் ஜோன் இஸ்ரேலினுடைய செக்யூரிட்டிக்கு தேவைன்னு அவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது இப்போது எழுநூறுலேருந்து ஆயிரத்தி நூறு மீட்டராக வந்து எக்ஸ்பேண்ட் ஆயிருக்குன்னு சொல்லப்படுது. அதாவது இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் நடுவில் ஒரு பஃபர் ஜோன் வச்சுருப்பாங்க. அது ஏற்கனவே எழுநூறு மீட்டர் தான் இருந்துச்சு. இப்போ வந்து அது ஆயிரத்தி நூறு மீட்டராக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது காசாவோட பதினேழு பர்சன்ட் பகுதியை கண்ட்ரோல் பண்ணுது. இதனால கம்யூனிட்டிஸ் வந்து டெஸ்ட்ராய் ஆக, அப்புறம் அக்ரிகல்ச்சர் லேண்டு இதெல்லாம் அக்சஸ் பண்ண முடியாத ஒரு நிலைமைக்கு வந்து காசா சிட்டி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ், அதாவது ஐஎஸ்எஃப் அப்படின்னு சொல்றாங்க. இது யாரு புதுசாக வந்திருக்கிற ஒரு ஃபோர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பீஸ் பிளானுடைய பதினஞ்சாவது பாயிண்ட் படி யூஎஸும் அரபு இன்டர்நேஷனல் பார்ட்னர்ஸும் சேர்ந்து ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸை வந்து உருவாக்குறாங்க. அதுதான் வந்து இந்த ஐஎஸ்எஃப் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காசாவில் இதை டெப்ளாய் பண்ணுவாங்க. இந்த ஃபோர்ஸ் வந்து இஸ்ரேலும் எகிப்தும் சேர்ந்து காசானுடைய பார்டர்ஸை வந்து செக்யூர் பண்ணவும் நியூ போலீஸ் ஃபோர்ஸுக்கு ட்ரெயின் பண்ணவும் சப்போர்ட் பண்ணும் அப்படின்றது சொல்லப்படுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸு இந்த ஐஎஸ்எஃப்க்கு ஆட்கள் வந்து கான்ட்ரிபியூட் பண்ண ரெடியாக இருக்குன்னு சொல்லப்படுது. ஜெர்மனி வந்து ஃபண்ட்ஸ் மட்டும் தான் தருவாங்க, ஆனால் ஆட்களை வந்து நாங்கள் அனுப்ப மாட்டோம் அப்படின்னு தெளிவாக சொல்லிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எகிப்து வந்து யூஎஸ் ட்ரூப்பை வந்து சேர்க்கலாம் அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டு இருக்கு. யூஎஸ் ட்ரூப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிக்னிஃபிகண்டான மெம்பர் ஆஃப் யூஎஸ் சோல்ஜர்ஸை இந்த பீஸ் பிளானுக்கு நம்ம கொண்டு போகணும்னு சொல்லி எகிப்து வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இரநூறுக்கும் மேற்பட்ட யூஎஸ் சோல்ஜர்ஸ் வந்து ஏற்கனவே இஸ்ரேலில் சிவில் மிலிட்ரி கோஆர்டினேஷன் சென்டரை வந்து அமுச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து இப்போதைக்கு காசாக்குள்ள போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டும் சொல்லுதுன்னு சொல்றாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹமாஸ் உடைய ஃபியூச்சர் என்ன ஆகும்? ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது ஹமாஸ் என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் போய் நிற்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ரிப்போர்ட் படி ஹமாஸ் இப்போ காசா ஸ்ட்ரிப்ல தான் வந்துட்டு செக்யூரிட்டி கண்ட்ரோலை வந்து திரும்ப எடுத்திருக்கு. அதாவது பார்ஷியல் வித்ட்ராவல் ஆன உடனே திரும்பவும் ஹமாஸ் ஃபைட்டர்ஸ் வந்து அங்கே வந்துட்டாங்க. இதுல ஹமாஸ் ஃபைட்டர்ஸ் ஃபைட்டர்ஸும் அப்புறம் அந்த ரைவல் குரூப்ஸும் அங்கே ஆல்ரெடி ஒரு ரைவல் குரூப்ஸ் இருக்கு, ஹமாஸ் கூட சண்டை போற குரூப், இவங்களுக்குள்ள வந்து ஒரு சண்டையும் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கா. ட்ரம்ப் வந்து லார்ஜர் சோசியல் ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தவிர்க்கணும், அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு சோசியல் ப்ராப்ளம் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக ஹமாஸ்க்கு இப்போதைக்கு approval for a period of time, ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மட்டும் நான் வந்து அப்ரூவல் கொடுக்குறேன், நீங்கள் வந்து ஆயுதத்தை எடுத்துகிட்டு போக தேவையில்ல அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ என்ன ஆகி போகுது அப்படின்னாக்கா காசாவை முழுசாக டிமானிசேஷன் பண்ணணும் அப்படின்றது தான் வந்து இஸ்ரேலோட ஒரு நோக்கம். ஆனால் இந்த இடத்துல ட்ரம்ப் திடீர்னு வந்து அவங்களுக்கு ஆயுதம் வச்சுட்டு இருப்பாங்க கொஞ்ச நாளைக்கு அப்படின்னும் போது இந்த அக்ரிமெண்ட்ல இல்லாத விஷயங்கள் நடக்கிறதுனால இந்த டிமிலிட்டரைசேஷன் வந்துட்டு ஆகாது அப்படின்ற மாதிரி இருக்கு. இது இஸ்ரேலோட ஒரு கண்டிப்பான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இதனால இந்த அக்ரிமெண்ட் படி இந்த விஷயம் நடக்காம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் என்ன சொல்லுது அப்படின்னா இஸ்ரேல் கம்ப்ளீட் டிமானிசேஷன், அதாவது காசாவில் ஹமாஸ் முழுக்க முழுக்க டிம டிமிலிட்டரைசைஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நாங்கள் அந்த ரெட் லைனை விட்டு வித்ட்ரா பண்ணோன்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. கம்ப்ளீட் டிமிலிட்டரைசேஷன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது யாருக்கும் அதனுடைய புதிய விளக்கமும் தெரில. அதாவது ஹமாஸ் ஃபுல்லாக வந்துட்டு டிசார்ம் பண்ணிடணுமா அல்லது அங்கே எந்த ஒரு போலீஸ் ஃபோர்ஸோ அல்லது வந்து காசாக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்மியோ இருக்கக்கூடாதா அப்படின்றது தெரியல. இது வரைக்கும் அது ஒரு புரிதல் இல்லாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு குழப்பமாக பார்க்கப்படுது இந்த அக்ரிமெண்ட்ல. ஒருவேளை ஹமாஸ் லீடர்ஷிப்ஸ் வந்துட்டு வெப்பன்ஸ் வந்து கீழே போட ஒத்துக்கினாலும், அதாவது ஹமாஸோட மேல் மேல்மட்ட பகுதியில் இருக்க மக்கள் வேணாம் நாங்கள் வந்து ஆயுதங்களை வெளியே போட்டுறோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டாலும், நிறைய ஃபைட்டர்ஸு ஆயுதங்களை ஒப்படைக்க மறுத்து ஹார்ட்லைன் குரூப்புக்கு போகலாம். அதாவது அங்கே இருக்கிற இன்னொரு ஆப்போசிட் குரூப்புக்கு போயிட்டு சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. இது ஏன் அப்படின்னா ஹமாஸ் வெறும் ஃபைட்டிங் குரூப் மட்டும் கிடையாது, அங்கே சண்டை போடுறது மட்டும் அவங்களுடைய வேலை இல்லை. அது இஸ்ரேலோட ஆக்குபேஷனை வந்து எதிர்க்கிறது அவங்களுடைய ஐடியாலஜியாவே வச்சுட்டு இருக்காங்க. அது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாகவும் அங்கே பார்க்கப்படுது. அதனால அவங்க ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸா திரும்பவும் வந்துட்டு காசாவில் கண்டினியூ பண்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு பார்க்கப்படுது. ஸோ இஸ்ரேலோட கோரிக்கைப்படி ஹமாஸுக்கு வந்து எந்த ஒரு பொலிட்டிக்கலும் ரோல் இருக்கக்கூடாதுன்ற கோரிக்கை வந்து அங்கவே வந்து தவறாக போயிடுது அப்படின்னு பார்க்கப்படுது. இதுவும் இந்த பீஸ் அக்ரிமெண்ட்ல பெருசாக மென்ஷன் ஆகல. அடுத்து அந்த பீஸ் பிளான்ல பாலஸ்தீனோட ஸ்டேட்ஹுட் பத்தி இருக்கு. ஆனால் டீட்டெயில்ஸ் எதுவுமே இல்லை. அதாவது பாலஸ்தீனுக்கு பாலஸ்தீனை பற்றி பேசியிருக்காங்களா தவிர அது என்ன அவங்க பண்ண போறாங்க, அது ஸ்டேட் தனி ஸ்டேட்டாக அறிவிக்க போறாங்களா என்ன ஏதுன்றதும் ஒரு விஷயமும் அதில் மென்ஷன் ஆகணும்னு சொல்லப்படுது. ஹமாஸோட ஐடியா ஐடியாலஜியை நியூட்ரலைஸ் பண்ணி இஸ்ரேல் வந்து காசால இருந்து வித்ரா பண்ணி இஸ்ரேல் பாலஸ்தீன பீஸ் நெகோசியேஷன்ல இருந்து எங்கேஜ் பண்ணணும் அப்படின்றது தான் சொல்லப்படுது. ஆனால் இது எதுவுமே வந்து பெரிய லெவலில் நடக்கல அப்படின்னு பார்க்குறாங்க. இந்த பீஸ் பிளானை யாரெல்லாம் உறுதி செய்கிறா அப்படின்னு பார்த்தோன்னா இந்த இருபது பாயிண்ட் பிளானை வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால யாரோ ஒருத்தவங்க இதை இன்னும் ஒரு காங்கிரீட்டாக ஆக்கணும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இப்போ இந்த விஷயங்களை பற்றி பார்க்கும்பொழுது ஒரு first level phase of agreement தான் சைன் ஆயிருக்கே தவிர மற்றபடி அடுத்து அடுத்து இதை கொண்டு போகிறதுக்கு அந்த இருபது பாயிண்ட்டை வந்து கண்டிப்பாக வந்து இவங்க எல்லாமே கடைபிடிக்க போகிறாங்களா இல்லையா அப்படின்றது வந்து இது வரைக்கும் யாருக்குமே தெளிவில்லாமல் இருக்கிறதுனால ஒருவேளை இந்த பாயிண்ட் எதுவுமே நிறைவேறல அப்படின்னா ரெண்டு சைட்ல இருந்தும் திரும்பவும் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ அதனால தான் இந்த பீஸ் அக்ரிமெண்ட் இவங்க போட்ட பீஸ் அக்ரிமெண்ட்ல எந்த ஒரு தெளிவும் இல்லை, மிகப்பெரிய குழப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஓகே, இப்போது இந்த பீஸ் அக்ரிமெண்ட் நடந்த விஷயம் நடக்கும்பொழுது பல விஷயங்கள் வந்து நடந்துச்சு. இது சுவாரஸ்யமாக இருந்தது. அதாவது இந்த பீஸ் அக்ரிமெண்ட்டை மக்கள்லாம் எப்படி பார்க்குறாங்கன்னா இது ஒரு பீஸ் அக்ரிமெண்ட் மாதிரி இல்லை, ட்ரம்ப்புக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துகிற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு ஏன்டா பாராட்டு விழா அப்படின்னு ட்ரம்ப் கேட்குற மாதிரி அவரை வந்து பயங்கரமாக புகழ்ந்து தள்ளியிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கப்படுது. உண்மையிலேயே ட்ரம்ப் கஷ்டப்பட்டு இந்த பீஸ் பிளான் கொண்டு வந்திருக்காரு தான், ஆனால் அதுக்குன்னு இவ்வளோ அதிகமாக புகழக்கூடாதுன்றது தான் எல்லாருடைய ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. இந்த மீட்டிங் அப்போ நடந்த ரொம்ப காமெடியான ஒரு சில விஷயங்களை வந்து பார்க்கலாம். யூகே பிரைம் மினிஸ்டர் கெய்ர் ஸ்டாமரும் இத்தாலியனோட பிரைம் மினிஸ்டர் ஜார்ஜியா மெலோனியும் ரொம்ப நேரம் சிரிப்பை அடக்க முடியாம இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் வந்திருக்கு. அந்த வீடியோ நம்ம பார்க்கும்போதே தெரியும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பை வந்து எல்லா தலைவர்களும் பயங்கரமா ப்ரைஸ் பண்றதை பார்த்து அவங்களால சிரிப்பை அடக்க முடியாம இருந்ததா வந்து பார்க்கப்படுது. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு அவார்டே கொடுக்கலாம். ஏன்னா இவ்வளோ ஒரு சீரியஸா முகத்தை வச்சுக்கிட்டு அவங்களால சிரிப்பை கண்ட்ரோல் பண்றது வந்துட்டு ஒரு அவார்டே கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரியும் கமெண்ட் வந்து வந்திருக்கு. ட்ரம்ப் அவர் பக்கத்துல நின்றுக்கிட்டு ஒரு பாஸ் மாதிரி, பாஸ் நான் சொல்றதை மட்டும் கேளு, ஏதாவது இங்க அங்க அசைஞ்சேன்னா எப்படி சொல்றது, ஒரு உன்னை வந்து வாயை குத்தி உடச்சிருவேன் அப்படின்ற மாதிரி அவர் பக்கத்துலேயே நின்று எல்லாரையும் வந்து கமாண்ட் பண்ற மாதிரி தான் அதை பார்த்துட்டு இருக்கு. இதுல இன்னொரு ஃபன்னியான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, மற்ற டீலர்ஸ் எல்லாரும் ட்ரம்ப்பை பார்த்து பேசும்போது அவர் பாஸ் மாதிரி ரொம்ப க்ளோஸாக நின்றுன்னு அவங்கள இன்னும் வந்துட்டு ஒரு ஆக்வர்டான சுச்சுவேஷனுக்கு கொண்டு போன மாதிரி இதில் பார்த்தாங்க. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி மெலோனியும் அப்புறம் கனடாவோட பிரைம் மினிஸ்டரும் வந்து அந்த மார்க் ஆண்ட்ரி இருக்கார்ல, அவங்க எல்லாருமே வந்து ஹையஸ்ட் லெவலில் ட்ரம்ப்பை வந்து அதிகமாக புகழ்ச்சி பண்ணதை வந்து பார்த்து, அதாவது மற்ற லீடர்ஸ் எல்லாம் புகழ்ச்சி பண்ணதை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் சிரிப்பை அடக்க முடியாம கஷ்டப்பட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மெலோனி அவங்களுடைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா வைரல் ஆச்சு. ஏன்னா அவங்க ஒரு ஒரு முறையும் வித்தியாசமான வந்து செய்கைகள்லாம் அவங்க காமிச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா ட்ரம்ப்பை வந்துட்டு பயங்கரமா புகழ்ந்துட்டு இருந்தாங்க. எஸ்பெஷலி பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர்லாம் வந்துட்டு அவர் காலிலே விழுந்துட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இந்த லீடர்ஸ் யாருமே வந்து அவ்வளவு ஓவரான புகழ்ச்சியை வந்து யாருமே எதிர்பார்க்கல அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஸோ இதுல வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ட்ரம்ப்னுடைய பிரா பிராஜிங் ஈவெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அது பிராஜிங்னா அவரை பத்தி மட்டுமே பெருமையா பேசக்கூடிய ஒரு விளம்பர ஈவெண்ட்டாக இது வந்து பார்க்கப்படுது. இது முக்கியமான கமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Indian prime minister Narendra Modi இந்த ஈவெண்ட்டுக்கு போகாதே வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இது கம்ப்ளீட்டா ட்ரம்ப் தன்னைத்தானே பத்தி பெருமையா பேசும் ஒரு நிகழ்ச்சி மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. எல்லாரும் ட்ரம்ப்பை புகழறாங்க, அவர் தன்னோட பீஸ் பிளானை பத்தி மட்டும் பேசி தன்னைத்தானே ப்ரொமோட் பண்ணிக்கிட்ட மாதிரி தான் இந்த இடத்துல வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுல பாகிஸ்தானோட விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஏன்னா மெலோனிலாம் வந்து சிரிச்சதுக்கு காரணமே வந்து பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் பேசுனதை பார்த்தா அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க இருந்த சில லீடர்ஸை பத்தி அவங்க, அதாவது லிட்டரலி பாகிஸ்தானை தான் சொல்றாங்க. பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, இந்த கமெண்ட் வந்துட்டு சொல்றது தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, அவர் வந்து பூட்லிக்கிங் செயல் தான் அவர் செஞ்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவர் பேச்சை கேட்டிருந்ததுலேருந்து எல்லாருமே வந்து ஒரு காமெடியா பாக்குறாங்க. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துக்காக ஒரு தலைவர், ஒரு நாட்டோட தலைவர் வந்து இந்த அளவுக்கு கீழே இறங்கி போவாங்களா அப்படின்றது பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் வந்து ட்ரம்ப்பை வந்து புகழ்ந்து பேசும்போது தான் வந்து பார்க்க முடிஞ்சதுன்னு சொல்லப்படுது. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ட்ரம்ப் திரும்பவும் வந்து இந்தியா பாகிஸ்தான் இடையில நடைபெற்ற போருக்கு வந்து நான் தான் வந்து டாரிஃபை வச்சு மிரட்டி இவங்க ரெண்டு பேரும் சமாதானத்துக்கு கொண்டு வந்தேன்னு அப்பவும் அறிவிச்சாரு. அதை வந்து பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து ஆமா ட்ரம்ப் இல்லைன்னா நாங்கள் வந்து இந்த போருக்கு வந்து தொடர்ந்து நடத்திருப்போம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்றாரு. இதில் நான் வந்து அவருக்கு ட்ரம்ப்புக்கு நான் வந்து நோபல் பரிசு வந்து ரெக்கமெண்ட் பண்றேன் அப்படின்றதையும் அவர் சொல்றாரு. ஆக்சுவலாக நடந்த விஷயம் வேற. இந்தியாவுக்கு அடிச்ச அடியில ரெண்டு நாள்ல அவங்க போய் அமெரிக்கா கிட்ட இந்த வாரம் ஸ்டாப் பண்றதுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கெஞ்சினது. அதுக்கப்புறம் பாகிஸ்தானுடைய டிஜிஎம்ஓ கூப்பிட்டு நம்மளோட டிஜிஎம்ஓ கூப்பிட்டு பேசுனது, இதெல்லாமே நடந்த விஷயம். ஆனால் இப்போ தலைகீழ மாற்றி அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு முறையும் ட்ரம்ப் இந்த விஷயத்தை பற்றி பேசும்போதும் இந்தியா தரப்புலேருந்து மறுப்பு தெரிவிச்சு தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். எல்லா கண்ட்ரி மாதிரியும் ட்ரம்ப்பை வந்து புகழ்ந்து பேசி நம்ம ஆதாயம் தேட விரும்பல. என்ன உண்மையோ அதை மட்டுமே இந்தியா சொல்லிட்டு இருக்கு அப்படின்றது தான் இங்கே நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஓகே, இந்த மீட்டிங்கில் நடந்த விஷயங்களை நான் உங்களுக்கு இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த மீட்டிங் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரம்ப்புக்கு பெருமை, அவரை பற்றி பெரிய விஷயமா சொல்கிறது, அவரை வந்து புகழ்ந்து பேசுகிற மாதிரி இருந்தது. இந்த டேரிஃபுக்கு பயந்து இந்த நாடுகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து புகழ்ந்து பேசியிருக்காங்க. அதை ஒரு சில நாட்டு தலைவர்கள் பார்த்து காமெடியாக சிரிச்சும் இருக்காங்க. ஸோ இதுதான் இந்த ட்ரம்ப்போடைய இஸ்ரேல் மற்றும் எகிப்தில் போய் அவர் நடந்த இந்த பீஸ் டீல் மீட்டிங்க்கான விஷயமா இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நான் நம்புறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.